Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடியதை as per the new syllabus படி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல் பருவத்தில் மூணு இயல்கள் இருக்குது. முதல்ல இருக்கக்கூடியது தமிழ் தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதழ். இந்த பாரதிதாசன் அப்படின்றவர் நமக்கு இருக்கக்கூடிய சிலபஸ் ஆத்தர். அதனால் இவரை பற்றி நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நல்லாவே படிச்சுக்கணும். அப்போ இவர் தாய்மொழியாகிய தமிழை வந்து எப்படிலாம் போட்டுறாரு, கண்ணே மணியன் பல மாதிரி போற்றுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த செந்தமிழ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரித்து எழுதும் போது கிடைப்பது என்னது? செம்மை கூட்டல் தமிழ். அப்போ பிரித்தெழுதுக டைரெக்டாக புக்கில் இருக்கும், ஆனால் இப்படியும் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியணும். இப்போ மரபாக, மரபு கூட்டல் ஆக, இப்படி என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன வேர்டை நம்மளே பிரித்து படித்து வச்சுக்கணும். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த இன் தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ் உயிருக்கு நேர், நிலவு விளைவுக்கு நேர், இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம். இங்கே அமுதென்றுன்றதை பிரிக்கும் போது அமுது கூட்டல் என்று, அதே மாதிரி தான் நிலவென்று நிலவு கூட்டல் என்று, வாழ்வுக்கு அதை பிரிக்கும் மனம் என்றுனா மனம் கூட்டல் என்று அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இளமைக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாம், அதாவது இந்த வல்லின மிகுமிடம் மிகாயிடம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை விரிங்கிறது ஐ, மூன்றாவது வேற்றுமை ஆள், நான்காவது வேற்றுமை உருபு அப்படின்றது கு. அது வெளிப்படையாக வரக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் வல்லினம் மிகும். இங்கே பார்த்தீங்கன்னா இளமைக்கு பக்கத்தில் வல்லினம் மிகுந்து இளமைக்கு பால் அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி தான் புகழ்மிக்க புலவருக்கு வேல் எங்கள் உயர்விக்குவான் அசதிக்கு சுடர் தந்த தேன். இங்கே பார்த்தீங்கன்னா வ இது வந்து குசுடுத்து உருளை முடிஞ்சால் குற்றியலுகரம் அசதிக்கு அப்படிங்கிறதுல, அதுக்கு முன்னாடி வல்லின எழுத்தான இக்கு வந்துச்சுன்னா வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு அடுத்து இந்த இடத்துல என்ன வந்திருக்கு, வல்லினம் மிகுந்திருக்கு. சுடர் தந்த தேன் அறிவுக்கு தோல், அதே மாதிரி தான் வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்திருக்கு. அப்போ நாங்கள் கொஷின் எடுக்கும்போது புக்குக்கு உள்ளே இருந்து என்ன செய்வோம், வல்லினம் மிகுமிடம் மிகா இடங்கள்ல கொஷின் எடுப்போம். நம்மளோட டாரட் அச்சீவர்ஸில் உங்களுக்கு புக் பேக்லேருந்து அப்படியே டேரெக்டாக எடுக்காமல் லைன் பை லைனாக நாங்கள் கொஷின் எடுப்போம். இப்போ தமிழுக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரே ஒரு மும்முன்னு வந்திருக்கிறதுனால அது முற்றுமை. அமுதென்றுன்றதை பிரிச்சிங்கன்னா அமுது கூட்டல் என்று, நிலவென்றுன்றதை பிரிச்சிங்கன்னா நிலவு கூட்டல் என்று. அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா அதனுடைய பொருள் கூறு கண்டிப்பாக படிக்கணும். பாரதிதாசனோட சிறப்பு பெயர்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்து படித்து வச்சுக்கணும். உருவாக்கிய சமூக மக்கள் குழு, விளைவுனா வளர்ச்சி, அசதினா சோர்வு. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, மடி அப்படின்னா சோம்பல் அப்படின்னு பேர். மடினா சோம்பல் அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னோட பேரை எப்படி மாற்றிக்கிட்டாரு, பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவருடைய நூல்கள் படிக்கணும். இவருடைய சிறப்பு பெயர் என்ன, புரட்சி கவினும் பாவேந்தர்னு போற்றப்படுறாரு. இந்த நூல், அதாவது இந்த பாடல் பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு நூலில் தமிழ் எனும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது காசி ஆனந்தன் சிலபஸில் கிடையாது. ஸோ நீங்கள் படிக்க தேவையில்லை, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ புக் பேக் வந்து கண்டிப்பாக படிக்கணும். புக் பேக்னே நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். அடுத்ததாக தமிழ் கும்மி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நமக்கு என்ன இருக்கார் அப்படின்னா சிலபஸில் இருக்கார். ஸோ குப் தமிழ் கும்மி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் கும்மி, அந்த தமிழ் அப்படின்றதனுடைய உயர்வு கருதி என்ன செய்கிறாங்க அப்படின்னா தமிழ் கும்மி, தமிழ் பாடம் அப்படின்னு வரும். தமிழ் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வரும், தமிழ் பாடம். ஆனால் தமிழ் நூல்னு வரும்போது வராது. ஏன்னா நூல் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடியது மெல்லின எழுத்து, அதுக்கு முன்னாடி வல்லினம் வராது. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் கும்மி அப்படின்னு சொல்கிற இடத்துலையும் தமிழ் பாடல்னு சொல்கிற இடத்துலையும் வல்லின எழுத்து இருக்கிறதுனால வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அடுத்ததான் எட்டு திசையிலும், எட்டு பத்துன்ற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து செந்தமிழ் பிரிச்சு எழுதணும்னா செம்மை கூட்டல் தமிழ். ஊழி பல நூறு, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, பல நூறு கண்டதுவாம், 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 கண்ட அதுவாம், அதுவாம், கண்டு கூட்டல் அதுவாம் அப்படின்னு வரும். அப்போ உயிர் வரி நீங்கள் இருக்கக்கூடிய உக்குரலானது மெய்யெழுத்தான இட்டை விட்டுட்டு ஓடிடும். இட்டும் டாவும் சேர்ந்து கண்டதுவாம்னு மாறும். நான் கொஷின் எடுக்கும்போது புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேர்டு கூட பிரித்தெழுதுக கொஷின் எடுப்பேன். ஊற்றென்னும் அப்படின்னு சொல்லும்போது ஊற்று கூட்டல் என்னும் அப்படின்னு பிரியும். உயிர் வரின் இங்கே இருக்கக்கூடிய உகரமானது மெய்யெழுத்தான இர்ரை விட்டுட்டு ஓடிடும். இரு ஏயும் சேர்ந்து ரே அப்படின்னு சொல்லி மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக புணர்ச்சி படிக்கணும். அப்போ எட்டு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினமிகும். ஊற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம், ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் என்றும் அழிய முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள புட்டருக்கும் உள்ள என ஆக அந்த சொல்லுறுப்புகள் அந்த இதுக்கு பின்னாடி வல்லினமிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்பப்பாட்டிருக்கும், மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும், மேதினினா உலகம், வாழ்வழி காட்டியிருக்கும். பெருஞ்சித்திரனாரோட பாடல், அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பார்னாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா உலகம்னு தான் அர்த்தம். பார்னாலும் உலகம்னு தான் அர்த்தம். சரி, அடுத்ததான் பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னது அப்படின்னா துரைமாணிக்கம், அதாவது மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு அவருடைய சிறப்பு பெயர் என்ன, அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு. இவருக்கு இவர் வந்து தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர்னு சொல்லுவாங்க. இவர் இந்த பாடல் வந்து கனிச்சாறில் இருக்குது, இது எத்தனை தொகுதிகளாக வெளிவந்திருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து வச்சுக்கணும். வாணிதாசன் சிலபஸில் இல்லை, பட் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நான் கொடுக்கும்போது அந்நாள் அப்படின்றது அந்த கூட்டல் நாள் அப்படின்னு படித்தோம். அந்நாள்னா ஆ கூட்டல் நாள் அப்படி படிக்கணும். ஆ கூட்டல் நாள். ஊன் தோன்றி ஒளி தோன்றி செந்தமிழை செம்மை கூட்டல் தமிழே வளர்ந்தாய், முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒருமையை சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க. இந்த பார்னா உலகம், மேதினினா உலகம்னு ஒரே மீனிங் தரக்கூடிய சில வேர்ட்ஸ் எல்லாம் ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க, அது பின்னாடி நமக்கு உதவும். இந்த வளர்த்தமிழ் அப்படிங்கிறதுலேருந்து நாங்கள் எப்படிலாம் கொஷின் எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தமிழினுடைய அந்த தொன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுருக்கணும். ஸோ தமிழ் அப்படின்றது செம்மை மிக்க மொழி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழினுடைய இனிமையை பாரதியார் வியந்து பாடுறாருன்னு மேற்கோள்களில் கேட்கலாம். பாரதியார் சிலபஸில் இல்லை, நம்ம விட்டுட்டு போனோம்னா அது தப்பாயிரும். ஸோ வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. பாரதிதாசன் தமிழ் தாயினுடைய தொன்மையை வந்து எப்படி பாராட்டியிருக்காரு, இது என்ன பாராட்டியிருக்காரு அப்படின்னு கேட்கலாம். தமிழினுடைய இனிமையவா தமிழினுடைய தொன்மையவா அப்படின்னு கேட்கலாம்.
அதே மாதிரி தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். நான் வந்து சொற் சொற்களை வந்துட்டு இணைத்து கரெக்டாக மாறி இருக்கக்கூடிய விஷயங்களாக நான் உரைநடைக்குள்ளேருந்து தான் நிறையா கொஷின் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் நல்லா படிங்க. தொன்மையான, பழமையான அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. உயிரும் மெய்யும் இணைகிறதுனால தோன்றக்கூடிய எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். அதை வந்து எழுத்துக்களை கூட்டி ஒழிச்சாலே தமிழ் படிக்கிறது அப்படின்றது இயல்பாக நிகழ்ந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அமுது இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு மாத்திரை அளவு போட்டு பாருங்க. குறிலுக்கு மாத்திரை ஒன்று, ஆங்கிறது ஒரு குறில் ஒன்று, மூங்கிறது ஒரு குறில் ஒன்று, தூங்கிறது ஒரு குறில் ஒன்று. இது மூணையும் சேர்த்தீங்கன்னா மூணு மூணு மாத்திரை. வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள் கண்டிப்பாக படிக்கணும். இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே மேற்கோள்களுக்காக பை சேஃப் நீங்கள் படித்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே நீங்கள் படித்தது தான், அதை வந்து ஜஸ்ட் இது பண்ண போகிறீங்க. சீர்மை அப்படிங்கிறது டேஷ் அப்படின்னு கொடுப்பேன், ஒழுங்குமுறை அப்படின்னு கூட வரும். அதே மாதிரி அல் திணை அப்படின்றது உயர்திணை அக்ரிணையை பிரிக்க சொல்லுவோம். அல் கூட்டல் திணைனா உயர்வு அல்லாத திணை. பாகற்காய் பிரித்தெழுதுக கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் வளமை மிக்க மொழி, இதில் என்னென்னலாம் இலக்கண நூல்கள் இருக்குது, என்னென்னலாம் இலக்கியங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் இங்கே ஜஸ்ட் கொடுத்துருக்காங்க. பூவினுடைய ஏழு நிலைகளில் நாங்கள் வந்து நடுவில் என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு வார்த்தையை விட்டுருவோம், அல்லது இதை வந்து அகரவரிசைப்படுத்துகளை நாங்கள் இதுலேருந்து கொஷின் எடுப்போம். ஓரெழுத்து ஒரு மொழியிலேருந்து கண்டிப்பாக கொஷின் இருக்கும். ஸோ நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இப்போ கூற்று காரணங்கள் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னு தெரியாது. பட் ஜஸ்ட் ஏற்கனவே படித்ததை நல்லா படித்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே என்ன செய்யும் அப்படின்னா யூஸாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களினுடைய இலை பெயர்கள், இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். இது கண்டிப்பாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. வலு வலா நிலையில் இதுலேருந்து கொஷின் சில நேரங்களில் கேட்டுடலாம். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன வேர்ட்க்கு இங்கிலீஷ் மீனிங் படித்து வச்சுக்கணும். இணையம் அப்படின்னா இன்டர்நெட், முகநூல் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படித்து வச்சுக்கணும். தமிழெண்கள் கண்டிப்பாக படிக்கணும். தமிழெண்கள் கண்டிப்பாக படிக்கணும். இந்த டேபிளர் காலம் வந்து படித்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது பை சேஃப் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். எதுவுமே படிக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சிலபஸில் இல்லைன்றதுக்காக படிக்காமல் வரக்கூடாது. இடப்புறம் இதெல்லாம் நாங்கள் வந்து புக் பேக் எடுத்திருக்கோம். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு கனவு பலித்தது அப்படிங்கிறதுல இப்போ அந்த சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு மேற்கோள்களுக்கு கேட்கலாம். ஔவையார் வந்து இருக்காங்க, அப்போ ஆள் அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் முகவாது நாள் நாளி அப்படிங்கிறத நீங்கள் படிக்கணும். அப்போ இதை ஔவையாரை பற்றி என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி சில நூல்கள் வந்து ரொம்ப முக்கியம். சில மேற்கோள்கள் எப்படி வேணால் கொஷின் இருக்கலாம். ஸோ தயவு செய்து ஏற்கனவே படித்த விஷயங்களை நல்லா படிச்சுக்கோங்க. திருக்குறள் பற்றி எங்கெல்லாம் இருக்கும் நல்லா படிங்க. திருவள்ளுவ மாலை அதை பற்றின நூல் தான். ஸோ நல்லா படிக்கணும். அப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்களே அந்த சின்ன சின்ன வேர்டுக்கு வல்லின மிகும் இடம் மிகா இடம், பகுபத உறுப்பிலக்கணம் தெரிஞ்சாதான் நீங்கள் வேர்ச்சொல் கண்டுபிடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா எழுதப்படுவதும் இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுது அப்படிங்கிறது. எழுன்னு சொன்னோன்னா அதோட மீனிங் வந்து வேறு மாதிரி ஆயிரும். ஸோ அது வந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இதில் குறில் எது நெடில் எது, இதுதான் நமக்கு வந்து இந்த குறில் நெடில் வேறுபாட்டில் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஆடின்னு போட வேண்டிய இடத்துல அடின்னு போட்டிங்கன்னா பொருள் மாறிடும். அப்போ குறில் நெடிலுக்கு இந்த மாதிரியான இலக்கண பாட்டு ரொம்ப முக்கியம். இதுக்கு எத்தனை மாத்திரைன்னு படித்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதனால் இந்த பாடங்களை வந்து நீங்கள் ஒமிட் பண்ணவே முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா பழமொழி இருக்கும், சுத்தம் சோறு போடும் அப்படின்றதும் பழமொழி. இந்த மாதிரி பேராகிராஃப் கொடுத்து கூட கொஷின் கேட்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சொற்களை இணைத்து புதிய வேர்டை உருவாக்குறது, இதுவும் கூட பை சேஃப் படித்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் நூல், தமிழ் மொழி, சரிங்களா? அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூல்வெளி அப்படின்னு கொடுக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக நீதி நூல் அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தயவுசெய்து படிச்சுக்கோங்க. எழுதுகோள் அப்படின்னு கேட்கலாம். அடுத்ததாக இது கண்டிப்பாக படிக்கணும், கலைச்சொல். புக்கில் இருக்கிறத தாண்டியும் நாங்கள் உங்களுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்தும் எடுத்து கொடுத்துருவோம். ஸோ தயவுசெய்து படிங்க. அடுத்ததாக சிலப்பதிகாரம் எனக்கு சிலபஸில் கிடையாது அப்படின்றதுக்காக நம்ம படிக்காமல் போனோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம். எப்படி மாட்டிக்குவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நிலவு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன அப்படின்னா திங்கள், மதியம், இந்த மாதிரியான பெயர்கள்லாம் இருக்குது. அப்போது ஒரு பொருளுக்கான ஒரு சொல்லுக்கான வேறு சில பொருட்கள், இப்போ அலர் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தயவுசெய்து படிச்சுக்கோங்க. ஞாயிறு, பகலவன், கதிரவன் இதெல்லாம் சூரியனுக்கு வழங்கப்படக்கூடியது. பருதி இதெல்லாமே. அடுத்து மேரு வளம் திருதலான், மலை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. மலைக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. வசி, பெயல் இதெல்லாம் நிறையா மலையை குறிக்கக்கூடிய சொற்கள். ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இப்படி கூட கொடுக்கலாம், போற்றுதும் அப்படின்னு சொல்கிறது அல்லது மாமலை அப்படின்னு சொல்கிறது. இந்த போற்றுதும்னு கொடுத்தேன்னா இதோட இலக்கண குறிப்பு முற்றுமை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் இந்த இடத்துல கொடுத்துருப்பேன். இந்த இடத்துல ஏன் வல்லினம் மிகுது அப்படின்னு கேள்வி கேட்பேன். ஏன்னா வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்லிடுவீங்க. ஆனால் ஏன் மிகும் மிகாதான்னு தெரிஞ்சுக்கிட்டால் எப்படி கொஷின் கேட்டால் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ இது இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால் அந்த இடத்துல வல்லினம் மிகுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். ஸோ அடுத்ததாக இதனுடைய பொருட்கள் கண்டிப்பாக படிக்கணும். அழினா கருணை. ஸோ அதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரத்தை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து பொருந்தா சொல்லை கண்டறி அப்படின்றத கொடுத்துட்டு முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் கொடுப்பாங்க. தமிழின் முதல் காப்பியம் அப்படின்னு கொடுத்துட்டு வேறு ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து கொடுக்கலாம். உலக பொதுமறைன்னு கொடுத்தாங்கன்னா இப்போ இங்கே என்ன இருக்குது? முத்தமிழ் காப்பியம்னு இருக்குது. இங்கே என்ன இருக்குது? குடிமக்கள் காப்பியம்னு இருக்குது. இங்கே தமிழின் முதல் காப்பியம்னு இருக்குது. இது மூணுமே சிலப்பதிகாரத்தை குறிக்கும். ஆனால் அந்த உலக பொதுமறைங்கிறது திருக்குறளை குறிக்கக்கூடியது. அப்போ உங்களுக்கு கொஷின் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ நீங்கள் வந்து இலக்கியங்களில் ஸ்ட்ராங் ஆகுங்க. யூனிட் எட்டுக்கும் அது ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறையும் தேய்பிறையும்னு ரெண்டு உம் வந்திருக்கு. அப்போ எண்ணுமை அப்படின்றது அதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது காணி நிலம் வேண்டுமடி பராசக்தி, இது பாரதியாருடைய பாடல் இல்லை, ஆனால் இப்படி கேட்கலாம். கத்தும் குயிலோசை, இதில் இருக்கக்கூடிய வலு என்னன்னு கேட்கலாம், மரபு வலு. ஸோ நல்லா படிங்க. சின்ன சின்ன வேர்டில் கூட இலக்கணங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீற்றும் இளநீரும் உம் உம்முன்னு ரெண்டு தடவை வருது, எண்ணுமை. பத்து பன்னிரெண்டு எட்டு பத்துன்ற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது தென்னை மரம், ஓகே தென்னை மரம், முத்துச்சுடர் போல. இங்கே பார்த்தீங்கன்னா வன் தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும் முத்துச்சுடர் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா பாரதியார் பற்றி ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. எங்கேயுமே வந்து பொருந்தா சொல்லை கண்டறின்னு அவங்க எதை வேணால் கேட்கலாம். ஏன்னா எல்லாருமே tnpsc எழுதியிருக்கோம், இதுதான் சிலபஸ் அப்படின்னு அறுதியிட்டு சொல்லியிருந்தாலும் சில நேரங்களில் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. அதே மாதிரி வலசை போதல், இதுலேருந்து சின்ன சின்ன வேர்டுக்கெலாம் நீங்கள் என்ன செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னா படித்து வச்சுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிகேட் பேர்டு அப்படின்றத நிறையா பேர் படிச்சிருக்க மாட்டோம். பட் கப்பல் பறவை படித்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸாக இருக்கும். சிட்டுக்குருவி, நாராய் நாராய் செங்கால் நாராய் அந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் படித்து வச்சுக்கோங்க. பறவைகளின் மனிதர் சலீம் அலி, இந்த மாதிரி இதெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே படித்தது. இந்த பிரித்தெழுதுகள்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து கிழவனும் கடலும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து கொஷின் ஏரியா அப்படின்றது ரொம்ப கம்மி. பட் அந்த நோபல் பரிசு பெற்றதை மட்டும் ஜஸ்ட் லைக் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக சார்பெழுத்துக்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா சார்பெழுத்துக்களில் உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம்னு வந்துட்டு எழுத்துக்களை பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து இந்த இடத்துல கொடுத்துட்டு உயிர்மை எழுத்து கா, ஆயுத எழுத்து எஃகு, குற்றியலுகரம் அச்சு அப்படின்னு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா ஆ அப்படின்னு கொடுத்தேன்னா இது பொருந்தாத சொல். ஏன்னா இது எல்லாமே சார்பெழுத்து, அது உயிரெழுத்து. அதை என்ன சொல்லுவோம், முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம், உயிரும் மெய்யும் இருக்கக்கூடியதை. அப்போ கொஷின் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ தயவுசெய்து நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரியும் கேட்கலாம், முதல் எழுத்து இடம் பெறாத சொல் குருவி, இதில் எங்கேருந்து முதல் எழுத்துக்கள் வருது? ஒரு உயிரும் மெய்யும் மட்டும் இருந்தால் தான் அதை வந்து என்ன சொல்லுவோம், முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் இடம் பெறுது, ஆம், சரிங்களா, ஆம். இதே மாதிரி வேற என்ன சொல்லலாம், உம் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா, என் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கூட கொடுத்து நான் பொருந்தா சொல் கேட்பேன். ஸோ உங்களுக்கு கான்செப்டை புரிய வைக்கிறதுக்கு எப்படிலாம் கொஷின் எடுக்க முடியுமோ அப்படிலாம் நாங்கள் எடுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கொஷினில் கலைச்சொல்லாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. திருக்குறள், திருக்குறள் புக்கில் இருக்கிற திருக்குறளை நல்லா படிங்க. ஆறு டு பத்து பழசு, ஆறு டு பத்து புதுசு திருக்குறள் படிச்சுக்கோங்க. அது இல்லாமல் இருபது அதிகாரங்கள் படிச்சுக்கோங்க. சிலபஸில் அவ்வளோதானே இருக்குன்னு அசால்ட்டாக போகாதீங்க. அணி இலக்கணம் சிலபஸில் கிடையாது. ஆனால் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் டாபிக் திருக்குறளில் அணி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தெரியணும். அணி இருந்தாலும் இல்லாட்டியும் அணி கண்டுபிடிக்கிறதுக்காக கற்றுக்கோங்க. அடுத்தது விண்ணின்று பொய்ப்பின் வீர் நீர் வியன் உலகம், இதெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக திருவள்ளுவர் பற்றி, திருக்குறளுக்கான வேறு நூல்கள், சாரி வேறு பெயர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக எந்திர உலகம், அறிவியல் ஆத்திச்சூடி, நெல்லை சுமுத்து நமக்கு எப்போவுமே சிலபஸில் இருந்தது கிடையாது. ஸோ இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி நல்லா படிச்சுக்கலாம். அந்த சின்ன சின்ன வேர்டுக்கு படிச்சுக்கணும். ஔடதம் அப்படின்னா மருந்து, சரிங்களா. நம்ம பாட்டியை டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சொன்னதை நோய்க்கு ஔடதம் இலக்கியம் அப்படின்னு கொடுத்து சொன்னது யார் அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன். ஸோ நல்லா படிங்க. அடுத்தது பாருங்க, செயற்கை கோளை இரண்டாம் வேற்றுமை விரிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இந்த மாதிரியான விஷயங்கள். உடலும் உயிரும் எண்ணுமை, சரிங்களா? அணுவை பிளந்து இரண்டாம் வேற்றுமை விரிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்போ நான் வல்லினம் மிகுமிடம் மிகா இடமும் உள்ளேருந்து தான் கொஷின் கேட்பேன். அடுத்தது பாருங்கள், எப்பவும் கொடுத்துருக்கிற மாதிரி புக் பேக் படிச்சுக்கோங்க. கணியனின் நண்பன், இதில் வந்துட்டு அந்த வார்த்தைகளினுடைய தமிழ் வார்த்தை சென்சார், நுண்ணறிவு கருவிகள், ரோபோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஷின் ஏரியாவாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக நின்றிருந்த அந்த பிரிச்சொல் பிரித்தெழுதுக எதிர்ச்சொல்லெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த கலாம் அரங்கு, இதுலேயுமே சின்ன சின்ன வேர்டு, இந்த அறிவு அற்றம் காக்கும் வரு கருவி, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள். ஸோ சின்ன சின்ன வேர்டு தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக யாரும் விட வேண்டாம். ஸோ நல்லா படிங்க. எங்கேருந்து வேணாலும் புக்குக்குள்ளேருந்து கொஷின் கேட்போம். உங்களை வந்து நல்லா தரவுலி தரவு பண்ண தயாரிக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி மொழிக்கு முதல்ல என்ன வரும், மொழிக்கு இறுதியில் என்ன வரும், இந்த இலக்கணங்கள் எல்லாமே நாங்கள் வகுப்புகளாக எடுத்திருக்கோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு அந்த டெஸ்ட் பேட்சில் ஆட் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் நல்லா படிங்க. அந்த ஆடான எல்லா விஷயங்களையுமே நல்லா படிங்க. இப்போ இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்கள், ஏன்னா இதெல்லாம் மொழிக்கு முதல்ல வராது. அப்போ இது தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இலக்கணத்தை நல்லா படிங்க. அப்போ கொஷின் எப்படி வேணாலும் கேட்போம். இது வந்து நாங்கள் எப்படி கேட்போம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். இப்போ உதாரணமாக பிப்ரவரி இருபத்தி எட்டுன்றதை தமிழ் எண்கள் கொடுத்து கூட கேட்கலாம், ஊ ஆ அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ தயவுசெய்து நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே அதே மாதிரி பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஆறாம் வகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கலைச்சொல்லறிவோம் அந்த கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை தலைப்புகள்லேருந்தும் உங்களுக்கு கேள்விகள் இடம்பெறும். ஸோ அதை எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராகிக்கோங்க. இதில் நம்ம ஆறாம் கிளாஸ் முதல் பருவத்தில் எப்படி படிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி பார்த்துருக்கோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பருவத்திலையும் நாங்கள் வந்து கொஷின்ஸ் எடுப்போம். ஸோ நல்லா படிங்க. அந்த தலைப்புகளில் நீங்கள் தரவாகணும் அப்படின்றதுக்காக தான் சில கொஷினில் நாங்கள் ட்விஸ்ட் வச்சுருப்போம். எடுக்க எடுக்க சில கொஷின்ஸ் ஈஸியாக இருக்குன்னு நினச்சி நம்ம எல்லா கொஷினையும் அணுக முடியாது. கொஷின்ஸ் உள்ளே போக போக டஃப்பாக இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இலக்கணம்ன்றது ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நன்றி.